அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நாம் இப்போ Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கோம். இப்போ நாம் நீண்ட ஆயுள் யாருக்கு அப்படின்ற ஒரு தலைப்பு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஜாதகத்தில் முதல்ல பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது முதல்ல ஆயுள் பலத்தை தான் ஒரு ஜோதிடர் முதல்ல அதை பார்ப்பார். ஏன்னா என்னதான் நல்ல பலன்கள் இருந்தாலும், என்னதான் தீய பலன்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்க அந்த ஜாதகர் உயிரோடு இருப்பாரா, எவ்வளவு காலம் ஆயுள் இருக்கும் அப்படின்ற பொறுத்து தான் மற்ற எல்லாமே அடுத்தது வரும். ஆக ஒரு ஜாதகர் எவ்வளவு நாள் வாழ்வார் அப்படின்றத ஜோதிடம் மூலம் கணிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கணிக்க முடியும். பொதுவாகவே நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். அந்த மாதிரியான ஜாதகங்கள் பொதுவாக நீண்ட ஆயுள் ஜாதகங்கள். அதுக்கப்புறம் எதெல்லாம் வச்சு ஒருத்தருடைய ஆயுளை கணிக்கலாம் அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். என்னிடம் ஜோதிடம் பார்க்க விரும்பும் நேயர்கள் astrosciencerealm@gmail.com என்ற மின் அஞ்சல் முகவரிக்கு மின் அஞ்சல் அனுப்புனீங்கன்னா நான் கண்டிப்பாக பார்த்து சொல்வேன். இப்போ முதல்ல லக்னாதிபதி அப்படின்றவர் தான் முக்கியமான ஒரு கிரகம் ஆயுளை குறிக்கக்கூடியது. என்னை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலேயே லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் நீண்ட ஆயுள் ஜாதகர். நீண்ட ஆயுள் அப்படின்னா 80 வயதுக்கு மேலே 100 வயதுக்கு கிட்டத்தட்ட. அற்ப ஆயுள் அப்படின்னா ஒரு 35 வயசுக்குள்ள, மத்தியம ஆயுள்னா 35லேருந்து ஒரு 70 வயது வரைக்கும். கிட்டத்தட்ட 80 வயதுக்கு மேலே இருந்தாவே இப்போ வந்து நீண்ட ஆயுள் ஜாதகம்னு நம்ம சொல்லலாம். மனித ஆயுள் என்றது அந்த காலத்தில் 120 ஆண்டுகள். ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்க அனைத்து கிரகங்களுடைய ஒரு சுத்து, அதாவது எல்லாத்தினுடைய தசாபுக்தியை நீங்கள் கணக்கில் எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு கிரகமும் திசை நடத்தும் பொழுது எல்லா கிரகங்களுடைய திசைகளை நீங்கள் மொத்தம் கூட்டினீங்கன்னா 120 ஆண்டுகள் வரும். அதாவது ஜோதிடத்தை நன்கு தெரிந்தவர்கள் சொல்லக்கூடியது மனித ஆயுள்ன்றது 120 ஆண்டுகள். அதனால தான் எல்லா கிரகங்களும் தன்னுடைய திசை கணக்குகள் திசைகளையெல்லாம் நடத்தி முடித்து அந்த கடைசியாக ஒரு சுத்து முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டிங்கன்னா 120 ஆண்டுகள் வரும். ஆனால் கலியுகத்தில் மனிதனுடைய ஆயுள் 100 அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த லக்னாதிபதி, அதாவது உங்களுடைய லக்னாதிபதி, ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மிதுன லக்னம் அப்படின்னா உங்களுடைய லக்னாதிபதி புதன். லக்னாதிபதி லக்னத்திலே இருப்பது ஒரு தீர்க்க ஆயுள் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுளை வந்து எப்படி ஒருத்தருடைய இதுவை கணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக லக்னாதிபதி லக்னம் 8ஆம் அதிபதி 8ஆம் பாவகம் 8ஆம் வீடு எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் நீங்கள் வந்து தோராயமாக கணக்கெடுக்கலாம். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு 30 30 மதிப்பெண்கள் 35 மதிப்பெண்கள் கொடுத்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா 100 வயசு அப்படின்னு வச்சிங்கன்னா பொதுவாக உங்களுக்கு லக்னம் நல்லா இருந்துச்சுனாலோ லக்ன சுபகிரகங்கள் இருந்தாலோ லக்னத்தை சுபகிரகங்கள் பார்த்தாலோ உங்களுக்கு 20 மதிப்பெண்கள் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால் இன்னொரு 25-30 மதிப்பெண்கள் நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் லக்னத்தை பாவ கிரகங்கள் அப்படி பார்த்தா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மதிப்பெண்களில் நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். ஒரு பாதி மதிப்பெண்கள்லாம் பார்க்கணும். அப்போ லக்னாதிபதியை பாவ கிரகங்கள் பார்த்தால் இந்த 20ல் நீங்கள் 10 தான் போட்டுக்கணும். இப்படி நான் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து வச்சு நான் சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் வந்து ஒரு சதவீதமாக இல்லை ஒரு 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 எண்களாக நீங்கள் குறிப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய 100 வயசில் உங்களுடைய ஆயுள் எவ்வளோ அப்படின்றது தோராயமாக நீங்கள் கணிக்கலாம். இப்போ லக்னாதிபதி அதாவது உங்களுடைய லக்னம் நல்லா இருக்கணும், அங்கே தீய கிரகங்கள் இருக்கக்கூடாது, லக்னத்தை தீய கிரகங்கள் பார்க்கக்கூடாது. ஆனால் இதில் வந்து சனி மட்டும் விதிவிலக்காக சொல்கிறாங்க. லக்னத்தை சனி பார்த்தா சனி ஆயுள் காரகன், அதனால் லக்னத்தை சனி பார்த்தால் தீய பலன்கள் கொஞ்சம் இருக்குமே தவிர அந்த ஜாதகருக்கு, ஏன்னா லக்னத்தை சனி பார்க்கறதுனால. ஆனால் பலம் பெற்ற சனி லக்னத்தை பார்த்தா அப்படின்னா அது வந்து ஆயுளை கூட்டிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் லக்னாதிபதி லக்னம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு 20 மதிப்பெண்கள் முழுசாக கொடுத்துக்குங்க. லக்னத்தில் பாவகிரகங்கள் இருந்தால் அதில் பாதி கம்மி பண்ணிங்க, 10 மதிப்பெண்கள் மட்டும் கொடுங்க. இல்லை லக்னத்தை பாவகிரகங்கள் சனி அல்லாத மற்ற பாவகிரகங்கள் பார்த்தால், அதாவது ஒரு ராகு இல்லை ஒரு ஒரு செவ்வாயோ இல்லை அந்த மாதிரி கிரகங்கள் பார்த்தால் நீங்கள் வந்து அந்த மாதிரி மதிப்பெண்களை கம்மி பண்ணிக்கணும். ஒரு 10 மதிப்பெண்கள் கொடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்தது லக்னத்தை பார்த்தோம். லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். அவர் லக்னத்திலே இருக்கலாம், இல்லை வேற என்ன அவருடைய ஸ்தானத்தில் பலம் பெற்றிருந்தால், லக்னாதிபதி பலமாக இருந்தால் நீங்கள் இன்னொரு இது ஒரு 30 மதிப்பெண்கள் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே வந்தீங்கன்னா 8ஆம் அதிபதி 8ஆம் ஸ்தானம் உங்களுடைய லா அப்படின்னு ஜாதகத்தில் போட்டிருக்க இடம் தான் லக்னம். அதுலேருந்து நீங்கள் 8வது வீடை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 8வது வீடு கெட்டு போகாமல் இருக்கணும். 8வது வீடு நல்ல பாவகிரகங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தால் இன்னொரு 30-35 மதிப்பெண்கள் கொடுத்துக்குங்க. அதே போல் 8ஆம் அதிபதி உங்களுக்கு யார் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். அந்த 8ஆம் அதிபதி கெட்டு போகாமல் இருக்கணும், பாவ கிரகங்களோடு சேர்ந்து இல்லாமல் இருக்கணும், சேராமல் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இன்னொரு 25-30 மதிப்பெண்கள் கொடுத்துக்கோங்க. கடைசியாக ஆயுள் காரகனான சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போகாமல் இருக்காரா, அதாவது நீச்சம் இல்லை நட்பு நிலைக்கு குறையாமல் இருந்தாலே ஒரு 15 மதிப்பெண்கள் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்படி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு 20-25 மதிப்பெண்களாக பிரித்து பார்த்தீங்கன்னா 100 வயசில் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் மதிப்பெண்கள் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய ஆயுள் தோராயமாக கணிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய லக்னத்துக்கு பாதகாதிபதினு சில பேர் இருக்காங்க. அதே போல் மாரகாதிபதினு இருக்காங்க. ஜோதிடத்தை நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு ஒரு கிரகங்களும் தனக்குன்னு ஒரு ஒரு வேலையை செய்யக்கூடியது. உங்கள் லக்னத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சில கிரகங்கள், அதாவது ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா மாரகாதிபதி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனே ஒரு மாரகாதிபதி, குரு ஒரு மாரகாதிபதி, செவ்வாய் ஒரு மாரகாதிபதி. பாதகாதிபதினு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வச்சுக்கலாம். அவர் ரெண்டு விஷயங்களும் செய்வார் செவ்வாய் பாதகாதிபதி. ஆக அந்த பாதகாதிபதின்றவங்க என்ன அப்படின்னா உங்களுக்கு பாதகங்கள், கஷ்டத்தை தரக்கூடிய கிரகங்கள் அவங்களுடைய திசையில் வந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது தான் அவங்களுடைய பொறுப்பு. அதுக்கு அடுத்தது மாரகாதிபதினு சொல்லக்கூடிய சில கிரகங்கள், அந்தந்த லக்னத்துக்கு மாரகாதிபதினு சில கிரகங்கள் இருக்காங்க. அதுதான் சொன்ன உதாரணத்துக்கு மிதுன லக்னத்துக்கு குருன்றவர் பாதகாதிபதி. அப்போ குரு திசையிலேயோ அவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குரு திசையில் அவர்களுக்கு மரணம் அல்லது மரணத்துக்கு ஒப்பான கண்டம் வரும். ஆக இந்த ஆயுள் கணக்கிட்டு அந்த மாரகாதிபதி திசை வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஜாதகருக்கு பொதுவாக ஒரு இயற்கைக்கு மாறான இல்லை ஒரு துர்சம்பவம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதுதான் நான் சொல்ல விரும்புவது என்ன அப்படின்னா, தீர்க்க ஆயுளுக்கு உங்கள் லக்னாதிபதி பலமாக இருக்கணும், சனி பகவான் பலமாக இருக்கணும், எல்லாரும் நீடூழி வாழணும். அதனால் உங்கள் லக்னாதிபதி பலம் பெற நான் வந்து அடுத்த வீடியோவில் ஒரு ஒரு லக்னத்துக்கும் தனித்தனியாக லக்னம் பலம் பெற என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். சனி பகவான் ஆயுள் காரகன், அவரை பலம் பெற வைக்க வேணும், பலமாக இருக்கணும். பலமாக இருந்தால் சந்தோஷம், பலம் இல்லை அப்படின்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணி காக்காய்க்கோ இல்லை பட்சிகளுக்கோ உணவு அளிப்பதும், சனி பகவானுக்கு எள்ளு தீபம் நீங்கள் ஏற்றுவதும் சனிக்கிழமை தோறும் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தரும். நன்றி, வணக்கம்.